ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. ஆப்பிரிக்காவோட தென் பகுதியில் இருக்கிற ஜிம்பாப்வேல இருக்கிற ரகசிய புதையல் அப்படின்னு சொல்லப்படுற சிங்கோய் குகைகளை பற்றின வீடியோ தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த குகைகள் வெறும் கற்குகைகள் கிடையாது. அவை ஆழமான நீல நிற குளங்களுடன் கூடிய ஒரு மர்மமான உலகம். வரலாற்றுக்கும் புராண கதைகளுக்கும் இயற்கை அதிசயங்களுக்கும் ஒரு பாலமா இருக்கும் இந்த சிங்கோய் குகைகள் பல வருஷங்களா மனுஷங்களை ஆச்சரியத்துல ஆழ்த்திட்டு வருது. இதோட பின்னணியில உள்ள புதிர்கள், அதோட ஆழம், அப்புறம் உள்ளே ஒளிந்திருக்கும் அழகான நீர்நிலைகள், இது எல்லாமே நம்மளோட மனசை நிச்சயமா வசீகரிக்கும். நாம இப்போ இந்த வீடியோ மூலமா சிங்கோயி குகைகளின் மாயாஜால உலகத்துக்குள்ள ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடலாம். சிங்கோயி குகைகள் ஜிம்பாப்வேயின் சிங்கோயி நகரத்துக்கு பக்கத்துல தான் இருக்குது. இது பெரிய சுண்ணாம்புக்கல் அமைப்பின் ஒரு பகுதி தான். பல மில்லியன் வருஷங்களா நீர் அரிப்பு செயல்முறைகள் மூலம் தான் இந்த குகைகள் உருவாக்கி இருக்குது. இந்த குகைகளோட மிக முக்கியமான அம்சம் அவற்றோட ஆழமான தெளிவான நீல நிற குளங்கள் தான். குகைக்குள்ளதான் இருக்குது இந்த அழகான குளங்கள். இந்த குளங்களோட ஆழம் நம்ப முடியாதது. சுமார் தொண்ணூறு மீட்டர், அதாவது கிட்டத்தட்ட முந்நூறு அடி ஆழம் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்குது. குளத்தோட நீர் வெளிச்சம் படாம இருக்கிறதுனால ஒரு தனித்துவமான நீல நிறத்துல ஜொலிக்குது. இது ஒரு அபூர்வமான காட்சியா இருக்குது. குகைக்குள்ள இருக்கும் காற்று ஆண்டு முழுவதும் இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையிலையும் நீர் சுமார் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையிலையும் சீராக பராமரிக்கப்படுது. இதனால குளிர்காலத்திலையும் இங்க நீந்துறது சாத்தியம்தான். இந்த குகைகள் பல அடுக்குகளாகவும் இணைக்கப்பட்ட பாதைகளாகவும் இருக்குது. ஒரு பெரிய திறந்த வெளி குகை முதல் சிறிய இருண்ட பகுதிகள் வரைக்கும் பல பகுதிகளை வச்சிருக்குது. சிங்கோயி குகைகளுக்கு ஒரு பணக்கார பழங்குடி வரலாறும் இருக்குது. இவை பல நூற்றாண்டுகளா உள்ளூர் பழங்குடி சமூகங்களுக்கு ஒரு முக்கியமான மறைவிடமாகவும் வழிபாட்டு தலமாகவும் இருந்துட்டு வந்திருக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல சாவா பழங்குடியினரின் தலைவரான சிங்கோயி அப்படிங்கிறவர் இந்த குகைகளை நதேபெலே பழங்குடியினரின் படையெடுப்புகள்ல இருந்து தன்னோட மக்களை பாதுகாக்க ஒரு மறைவிடமாக பயன்படுத்தியிருக்காரு. குகைகளின் சிக்கலான அமைப்பும் இருண்ட உட்புறமும் அவங்களுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பு கொடுத்திருக்குது. எதிரிகள் குகைக்குள்ள நுழைஞ்சாலும் ஆழமான குளங்களையும் இருண்ட பாதைகளையும் கடந்து வர்றது ரொம்பவே கஷ்டமா இருந்திருக்கு. தலைவரின் பெயர் கொண்ட இந்த பகுதிக்கு சிங்கோயி அப்படிங்கிற பேர் உருவானதுக்கும் இதுதான் ஒரு காரணம். உள்ளூர் சோனா பழங்குடியினரின் நம்பிக்கைகள்ல இந்த குகைகள் ஒரு புனிதமான இடமா கருதப்படுது. இங்க அவங்க சடங்குகளை செஞ்சதாகவும் ஆன்மீக தலைவர்கள் இங்க தியானம் செஞ்சதாகவும் சொல்லப்படுது. சில புராணங்களின்படி இந்த குகைகள் ஆவிகளின் உலகம் இல்லைன்னா முன்னோர்களின் ஆவிகள் வசிக்கும் இடமாவும் நம்பப்படுது. குகைகளுக்குள்ள சில இடங்கள்ல பண்டை கால கலைப்பொருட்கள் அப்புறம் சடங்குகளின் எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. சிங்கோய் குகைகளின் மிகச்சிறந்த சிறப்பம்சங்கள்ல ஒண்ணு அதோட நீல நிற குளத்துல ஸ்கூபா டைவிங் செய்யறது தான். உலகெங்கிலும் உள்ள டைவர்ஸ் இந்த இடத்துக்கு வர்றாங்க. குளத்தோட நீர் ரொம்ப தெளிவாகவும் ஒளி ஊடுருவக்கூடியதாகவும் இருக்கிறதுனால ஆழமான நீர்லையும் அற்புதமான காட்சிகளை பார்க்க முடியும். வெளிச்சம் மேலிருந்து ஊடுருவி நீரின் தனித்துவமான நீல நிறத்தை உருவாக்குது. இந்த நீல நிறம் சூரிய ஒளியின் ஊடுருவல்னால ஏற்படும் இயற்கை நிகழ்வு தான்.
டைவர்ஸ் குளத்தோட ஆழத்துக்கு போய் அதோட சுவர்களை ஆய்வு செய்ய முடியும். இங்க பல மீன் வகைகளையும் குகையின் தனித்துவமான பாறை அமைப்புகளையும் பார்க்க முடியும். இது ஒரு சவாலான ஆனாலும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு டைவிங் அனுபவம். ஒரு தனித்துவமான அனுபவம். சிங்கோய் குகைகளுக்கு செல்லும் பயணிகள் பல்வேறு வழிகள்ல அவற்றை பார்க்கலாம். குகையின் முக்கிய பாதைகள் வழியா நடந்தும் செல்லலாம். இருண்ட குகைக்கு நுழையும் போது சுவர்ல உள்ள பாறை அமைப்புகளும் இயற்கையான சுவர் படங்களும் உங்களை வியப்புல ஆழ்த்துற மாதிரி இருக்கும். சில இடங்கள்ல மேலிருந்து கீழே விழும் ஒளியின் கீற்றுகள் குகைக்குள்ள ஒரு மாயாஜால தோற்றத்தையே உருவாக்கும். குகைகளுக்கு வெளியேயுள்ள மரங்களும் பாறை பகுதிகளும் பல வகையான பறவைகளுக்கு ஒரு புகலிடமா இருக்குது. பறவை ஆர்வலர்களுக்கு இது ஒரு நல்ல இடமா இருக்கும். இங்க ஒரு சின்ன அருங்காட்சியகமும் இருக்குது. இது குகைகளின் புவியியல் வரலாறு, தொல்லியல் கண்டுபிடிப்புகள், அப்புறம் உள்ளூர் பழங்குடி கலாச்சாரம் பற்றிய தகவல்களை வழங்குது. நகர வாழ்க்கையின் சலசலப்புல இருந்து விலகி இயற்கையின் அமைதியை அனுபவிக்க ஒரு சிறந்த இடமா இந்த சிங்கோஹி குகைகள் இருக்கும். குளத்தோட நீல நிறமும் குகையின் பிரம்மாண்டமும் அற்புதமான புகைப்படங்களை எடுக்கிறதுக்கு உதவும். சிங்கோய் குகைகள் வெறும் ஒரு சுற்றுலாத்தலம் மட்டும் கிடையாது. அது ஒரு வரலாறு, ஒரு கலாச்சாரம், சாகசம், அப்புறம் இயற்கையின் ஒரு அற்புதம். இந்த மர்மமான உலகத்தோட ஆழமும் அழகும் நம்ம மனசை விட்டு எப்பவுமே நீங்காத மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. Thank you.